سبحان الله والحمد لله لا إله إلا الله الله.
की मोहम्मद से वफा, मोहम्मद नबीना, ये जहां चीज है क्या बिन नूरुअती।
ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Good morning to all. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Friends, today Utterly Butterly Delicious Kitchen in Sha Matbakh சேனலில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம், இஃப்தார் vlog. So இன்றைக்கி எங்களோட மாமா வீட்டுக்கு நான் வந்து இஃப்தாருக்கு வந்து பிரியாணி ஒயிட் கஞ்சியும், ஸோ நம்ம வந்து லைலத்துல் கத்ர் இரவுக்காக செஞ்ச பிரியாணி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை வச்சு நம்ம இன்றைக்கி பிரியாணி கஞ்சி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு பிறகு அழகான mango bread pudding, bread with cake pudding, அதுக்கப்புறம் அழகான மலாய் கடப்பாசி, ஸோ ரொம்பவே எம்மியான டேஸ்டியான நம்மளுடைய வெஜ் சமோசா. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரோஸ் மில்க் அது இதுன்ட்டு நிறைய ரெசிபிஸ் மஷாலா. So don't mix the video, don't skip the video. Let's welcome to our video friends. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நோன்பு எல்லாம் முடிய போகுது. சீதேவியான நோன்பு மூதேவியான வாயில் தங்காதுன்ட்டு எங்கள் வாப்ச்சவரே சொல்லிகிட்டே இருப்பா. ஸோ அதை மாதிரி தான் நம்ம வந்து ரமலாண்ட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ், அல்லாஹோட கிருபையை கொண்டு அடுத்த வருஷமும் நம்மளுக்கு எல்லா நோன்புகளையும் பிடிக்க அல்லாஹ் தெம்பியும் திராணியும் தரத்துக்கு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நாங்களும் துவா செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு இதுவரையும் சப்போர்ட் தந்த நம்மளுடைய ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு என்னுடைய ஸ்மால் விஷஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னுடைய துவாலையும் உங்களையும் சேர்த்து கொண்டுட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பெரியவன். ஸோ நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ ரமலான முடிய போகுது இன்ஷா அல்லாஹ். ஈதையும் சிறப்பாக கொண்டாடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஈதுக்கான வீடியோஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி மிஸ் பண்ணாமல் பாருங்கள் friends. So let's welcome to our video friends. இப்போ வந்து நம்ம பிரியாணி கஞ்சி செய்ய போகிறோம். ஸோ நான் வந்து சஹருக்கு செஞ்ச பிரியாணி இருக்குது. ஸோ அதை வச்சு நம்ம கொத்துக்கறி கடாக்கறி பிரியாணி தான். ஸோ கடாக்கறி கொத்துக்கறியும் வாங்கி வச்சுக்கிறோம். ஸோ அதை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி பிரியாணி கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து இதை கறியும் மற்றது எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தாளிக்கெல்லாம் போகிறதில்ல. ஸோ நான் வந்து கொத்துக்கறி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அது கூடவே நான் 100 கிராம் வந்து பாசிப்பருப்பை வந்து வறுத்தது ஸோ வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இது கூடவே ஒரு 4 தக்காளி பழத்தை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிறேன். ஸோ இதையும் ஆட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ வேவிக்கிறதுக்காக நான் வந்து ஒரு பவுலுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது வந்து நல்லா ஒரு விசில் வச்சு எடுத்துருவோம். ஸோ இது கூடவே நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை குக்கரை மூடிட்டு நல்லா விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு 2 விசில் வச்சாலே போதும். ஸோ இது வந்து நாசில் வந்து ஏர் வந்து விட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தாப்புல நம்ம இதுக்கு இடையில சமோசா வந்து செய்ய போகிறோம். ஸோ நம்ம வந்து அதுக்கான அடக்கம் ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வெஜ் சமோசா தான் செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அடக்கம் செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயை வச்சுட்டேன். ஸோ அதில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயும் ரீஃபண்ட் ஆயிலும் கலந்து வச்சுக்கிறோம். ஸோ அது வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஸோ சீரகம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பெருஞ்சீரகமும் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 2 விசில் வந்துடுச்சு. ஸோ நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் ஒரு 4-5 ரம்பலையை கட் பண்ணி போட்டு வச்சுக்கிறேன். ஸோ அது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஸோ 2 பச்சை மிளகா பொடிசாக நறுக்கி வச்சுக்கிறேன். ஸோ அது கூட வந்து ஒரு 1/2 கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ முட்டை கறிகிற மாதிரி பொடிசா. ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே புதினா வந்து ஒரு 2 கொத்து எடுத்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துப்போம். இந்த எண்ணெயிலே தான் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூடவே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து காய்கறியாக இருந்தாலும் சரி, கறியாக இருந்தாலும் சரி, இஞ்சி பூண்டு வாடை இல்லாட்டா இறங்காது. ஸோ அதுக்காக வேண்டி தான். ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் த்ரோட் வந்து சரியில்லை. நான் வந்து ஒரு 2 மணிக்கிட்ட குல்ஃபி ஐஸ் வந்து வாங்கி சாப்பிட்டேன். ஸோ திராவியா தொழில் முடிச்சுட்டு கொண்டுட்டு பிரியாணி செஞ்சிட்டு இருக்கப்போ குல்ஃபி ஐஸ் ரோட்டில் போச்சு. ஸோ எங்கள் காக்கா வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை தின்னுக்கிட்டே இருந்தேனா, ஸோ அதனால கொஞ்சம் த்ரோட் வந்து சரியில்லை. ஸோ இது நல்லா வதங்கட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அடக்கம் வந்து 2 விதமாக ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி அதில் ஒரு விதமாக தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து கேரட், பச்சை பட்டாணி. ஸோ நான் வந்து ஃப்ரெஷ் பட்டாணி தான் எடுத்துக்கிறேன், ஃப்ரோசன் எடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ. ஸோ பொட்டேட்டோவும் கேரட்டும் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப சாஃப்டாக இல்லை, ஸோ கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்க அளவுக்கு. ஸோ இப்படி தான் நம்ம செய்ய போகிறோம். இன்னொரு விதம் வந்து ஸோ அப்படியே ராவாகவே செய்கிறது, குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸோ அப்படியே தாளிக்கிறது. ஸோ அந்த மாதிரியும் இருக்கலாம், இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய விஷ் தான். ஸோ இது வந்து நல்லா வதங்கட்டும். ஸோ அந்த கிளாஸி டைப்பில் வரட்டும். ஸோ அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை நம்ம வந்து சொன்ன அளவுக்கு இது வதங்கிடுச்சு. ஸோ இது கூடவே வந்து நம்ம எடுத்துக்கிற இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ அதுக்கு பிறகு கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன். ஸோ சிக்கன் மசாலா வந்து பவுடர் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கிடையில் வந்து நான் ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒன்று இன்றைக்கி ரெண்டு ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதில் ஒன்று வந்து மேஜிக்கல் மசாலா. ஸோ இது வந்து நம்ம காகரி பொரிக்கிறப்போ ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து நான் இது கூட ஸோ இந்த சமோசாவுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ எனக்கு உரப்பு காணும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காணும் இல்லைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது எல்லாமே வதங்கிட்டு ஸோ இந்த பச்சை பட்டாணி மட்டும் கொஞ்சம் வேவணும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்மளுடைய ஸ்பெஷலான நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற இந்த மசாலாவை ஸோ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஸோ ஆட் பண்ணிப்போம். ஸோ நிறைய போட வேணாம், இதுவே போதும். ஸோ அதுக்காண்டி தான் நான் இதில் வந்து பட்டை எதுவுமே ஆட் பண்ணல. ஃப்ரெண்ட்ஸ், இது கூட வந்து நான் ஒரு அண்டிக்கொட்டை பருப்பு வந்து ஒரு 10லேருந்து 15 அண்டிக்கொட்டை பருப்பு வரையும் ஸோ இதில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து வெஜ் சமோசாலாம் அண்டிக்கொட்டை பருப்பு ஆட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து இந்த பட்டாணி மட்டும் கொஞ்சம் வேவணும். ஸோ ரொம்ப கிளறாமல் இந்த மாதிரி பெரட்டி விட்டால் தான் நல்லா இருக்கும். ஸோ நமக்கு வாயில் தென் போடுவோம், அப்போ தான் காகரியும். ஸோ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஸோ அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த பட்டாணி எல்லாம் வெந்துட்டு ஸோ மசாலா ரெடி ஆகிட்டு ஸோ ஈக்கு வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். நான் வந்து கொத்தமல்லி புதினா வந்து இது கூட போட்டுக்கிறேன். ஸோ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுட்டு ஸோ இதை ஆஃப் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பிறகு நம்ம வந்து நன்னாரி போட்டு மாம்பழம் போட்டு சர்பத் பார்க்க போகிறோம் இன்ஷால்லா. ஸோ அதையும் ரெடி பண்ணிடுவோம். ஸோ 1-2 வீடியோ வந்து நான் இன்றைக்கி டீட்டெயிலாக காட்டையில். ஸோ இந்த காய் கட் பண்ணுறது, காய்கறி, அப்புறமா அதுக்கு பிறகு இந்த கடப்பாசி காய்ச்சினது இதெல்லாம் காட்டையில். Because ரொம்ப லென்த்தாக வீடியோ போக வேணாமே தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இங்கே பாருங்கள், கடப்பாசி வந்து ஃபுல்லாக இது வந்து ஆடை ஆடையாக இருக்குது பாருங்கள். ஆடை பாலில் தான் காய்ச்சிருக்கேன். ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ஸ்கிப் ஆகிடுச்சி எடுக்கையில். ஸோ இப்போ வந்து இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் வந்து நான் கேசர் பிஸ்தா கலர் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கேசர் பிஸ்தா கலர் வந்து ஸோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் ரிச்சாக எல்லோவாக காட்டும். ஸோ அதுவே உங்களுக்கு நல்ல கோல்டன் கலரில் இருக்குது. ஸோ இது வந்து நல்லா வற்ற வச்சு வச்சுருந்தேன் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த பாலை. ஸோ 2 லிட்டர் பால் வந்து நல்லா வற்றி நம்ம வந்து இது கடப்பாசி போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கிறோம். ஸோ நல்லா வத்திருச்சு மாஷால்லா. ஸோ அந்த எண்ணெய், அதாவது நெய் திரண்டு வர அளவுக்கு வத்திருச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
ஸோ பேலன்ஸ் இருக்கிறத வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து அப்படியே நட்ஸ் எல்லாம் மேலே போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பிஸ்தாச்சியோ, பாதாம், முந்திரி மூணும் தான் எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு 400 ml வந்து மில்க் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஆஃப் டம்ளர் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி, ஸோ ஒரு 50 கிராம் வந்து சீனியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஆற வச்சு. ஸோ இதில் வந்து நம்ம ரோஸ் மில்க் சிரப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ 4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். ஸோ மஷாலா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து இது வந்து பாட்டிலில் வந்து அப்படியே என் காக்காக்காவு தோலை வந்து கிஃப்டாக கொடுத்திக்கிறோம். ஸோ 4லேருந்து 5 டீஸ்பூன் வரையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது கூட வந்து நம்ம கேஷ்யூ, பாதாம் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம்ல, ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் ஆட் பண்ணலாம், இல்லைனா இதை நல்லா பொடியாக பொடிச்சும் ஆட் பண்ணலாம். ஸோ இதை வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ அதுக்கு பிறகு இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாதாம் பிசின் வந்து நான் ஊற வச்சு வச்சுக்கிறேன். ஸோ அதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜப்ஜா சீட்ஸையும் இதோட கலந்து வச்சிடலாம். ஸோ நம்ம வந்து இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியும் டேரெக்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இதை குடிக்கக்குள்ள அது வந்து ஊறிடும். ஸோ ஏன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டே இருக்க வேணாண்டு. ஸோ இந்த இதுலேயே அது ஊறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு பிறகு இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி நன்னாரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். லெமன் மேங்கோ நன்னாரி. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க அதை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் வந்து நான் நல்ல ஒரு பெரிய லெமனாக 1.5 லெமனை புளிஞ்சு வச்சுக்கிறேன். ஸோ அதை இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஸோ அது கூடவே நன்னாரி சர்பத் ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட வந்து நம்ம நல்ல பழுத்த மாம்பழப்பழம், ஸோ மல்கோவா மாம்பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து பெரிய மாம்பழத்தில் ஒரு மாம்பழம். ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ணிப்போம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட வந்து நம்ம 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது கூடவே சப்ஜா சீட்ஸும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ண உடனே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் இன்னும் கொஞ்சம். ஸோ நம்ம ஊற்ற போகிற தண்ணியிலே இது நல்லா ஊறிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இது கூட 1 லிட்டர் தண்ணிக்கு 750 கிராம் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கரெக்டாக 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணலாம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது கூட வந்து நுங்கு இருந்தாலும் ஆட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம வந்து பிரெட் கஸ்டர்ட் புட்டிங் தான் செய்ய போகிறோம். ஸோ அது எப்படின்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி ஊற்றி இந்த கொதிக்க வச்சிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து ஜெல்லி செய்ய போகிறோம், மேங்கோ ஜெல்லி தான். ஸோ நம்ம மேங்கோ கஸ்டர்டை பிரெட் புட்டிங் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜெல்லி செஞ்சு எடுத்துக்குவோம். ஸோ நான் வந்து மொத்தம் கம்பெனி தான் எடுத்துக்கிறேன். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ரிவ்யூ இது போட்டிக்கிறேன். ஸோ அதையும் இன்ஷால்லா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இது கொதிக்கட்டும் தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சிருவோம். ஸோ ஆஃப் பண்ணிடலாம் இதை ஃப்ளேமை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதை நம்ம வந்து குட்டி குட்டி மோல்ட்லேயும் ஆட் பண்ண போகிறோம். ஸோ செப்பரேட்டாக ஒரு பெரிய பவுல்லையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ அது வரையும் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் செட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மேங்கோ கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்திருக்கோம். ஸோ நம்ம வந்து பிரெட் கஸ்டர்ட் புட்டிங் செய்கிறதுக்கு ஸோ நான் வந்து ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஸோ அதிலிருந்து ஒரு 100 ml பால் வந்து தனியாக பிரித்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து 400 ml இருக்குது. ஸோ நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன் ஒரு பவுலில். ஸோ இந்த ஹீட் பண்ண பால் தான். ஸோ இதை ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் இந்த பாலில் வந்து சீனி எல்லாம் அரை கப்பு சீனி சேர்த்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து கஸ்டர்டை காய்ச்சறதுக்காக மறுபடியும் ஹீட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி லிக்விடாக இதை வந்து கரைச்சி எடுத்துப்போம். ஸோ சைட் பை சைடு வந்து நம்ம ப்ரெட்டையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் ஆர் கீ நம்மளுடைய இஷ்டம் தான். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கீலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இது பால் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கஸ்டர்டை பவுடரை மிக்ஸ் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஸோ சிம்மர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உடனடியாக திக்னஸ் ஆகுது பாருங்கள். ஸோ ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து காய்ச்சினா போதும் இது ஹீட் ஆனால். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து ஒரு பேனில் ஸோ கீயும் கோகோனட் ஆயிலும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து இங்கே கட் பண்ணி வச்சுருக்கோம் ஸ்லைஸாக. ஸோ அதை வந்து ப்ரெட் இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம வந்து அசம்பிள் பண்ண போகிறோம். ஸோ இது மட்டும் தான் ஃபைனல். ஸோ இதுக்கிடையில் வந்து நம்ம கஞ்சிக்கு தேங்காய் பால் எடுத்தாச்சு. ஸோ நம்ம வந்து பிரியாணியை வந்து அரைச்சிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து பிரியாணி. ஸோ நம்ம வந்து ஒயிட் பிரியாணி தான் செஞ்சோம். ஸோ இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பிரியாணி வந்து நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. ஸோ நான் வந்து இதை வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தலைப்பால், ரெண்டாவது பாலும். ஸோ அதில் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து கொத்துக்கறியும் இதையும் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணியாச்சு. தக்காளி, பைத்தம்பருப்பு. ஸோ இதையும் அதோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பிரியாணி தாளிச்ச அதே சட்டிலேயே கஞ்சியும் தாளிச்சிக்கலாம். ஸோ நான் வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுக்கிறேன். ஸோ நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு எடுத்துக்கிறேன். ஸோ சாரி, ஏலக்காய் எடுத்தாச்சு. ஸோ ரம்பலையும் ஒரு 4-5 போட்டுக்கலாம். ஸோ இது பொரிஞ்ச விட்டு ஸோ ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கிறதுனால ஸோ சடார்னு வெடிக்குது. ஸோ இதில் வந்து வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2, புதினா இலை ஸோ ஆட் பண்ணிப்போம். புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி பிரியாணிக்கு வந்து இஞ்சி வெள்ளைப்பூடி எல்லாம் விட்டு தான் தாளிச்சிக்கிறோம். ஸோ இதில் கொஞ்சம் போல் உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இது வந்து வதங்கட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய வேணாம், நம்ம ஆல்ரெடி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடய நான் வந்து கடாக்கறி கொத்துக்கறி எடுத்து வச்சுக்கிறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கொஞ்சம் அதில் வந்து பிளண்ட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இதுக்கு வாயில் தென்படணுமேன்ட்டு இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது கூடவே சேர்த்து இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடய நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வந்து சமோசா வந்து ஃபில்லிங் பண்ணியாச்சு ஃபுல்லாக. ஸோ அடக்கத்தை எல்லாமே இதில் வச்சாச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து உங்களுக்கு அதை டீட்டெயில்டாக உள்ள வீடியோவும் லிங்க்கு ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நான் வந்து சம்சா இலை வாங்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஆயில் வந்து ஹீட்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ டைம் ஆகிட்டு நம்மளுக்கு. ஸோ நம்ம வந்து இதை நோம்பு திறக்க மாமா வீட்டுக்கும் கொடுத்து விடணும் இன்ஷால்லா. ஸோ அதுக்காக வேண்டி சீக்கிரமாக பொரிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சமோசா அந்த பக்கம் பொரிச்சிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து இப்போ கறி கஞ்சிக்கு தாளிச்சு போட்டோம், பிரியாணி கஞ்சி. ஸோ நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இதில் ஸோ நம்ம கரைச்சி வச்ச அந்த மிக்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு கொதிக்க லேட் ஆயிரும், அதுக்காக வேண்டி சீக்கிரமாக இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூட வந்து நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இதில் வந்து கரம் மசாலா பவுடர் மட்டும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு, ஸோ சிக்கன் மசாலா பவுடர் வச்சுருக்கேன். ஸோ அது வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், இது மட்டுமே போதும். காரம் இல்லை, தேவையில்லை இதுக்கு. ஸோ நம்ம வந்து பச்சை மிளகா மட்டும்தான் இதுக்கு போட்டிக்கிறோம். ஸோ இதில் உப்பு பார்த்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூட வந்து சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் டேஸ்ட் பார்த்தேன், உப்பு கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நல்லா கொதி வரணும். ஸோ கொதி வந்த பிறகு தான் நம்ம இதில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து நல்லா கொதி வரட்டும், நம்ம மூடி வச்சுருவோம். ஸோ அவ்வளோதான், இதில் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த பிரெட் புட்டிங்கை அசம்பிள் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம வந்து இதில் இந்த பண்ணை வந்து ப்ரெட்டை நம்ம பாலில் முக்கி முக்கி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி ஒன்ஸ் வந்து இப்படி டிப் பண்ணிவிட்டு ஸோ ஃபுல்லாக இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கஸ்டர்டை வந்து இதில் மேங்கோ கஸ்டர்டை இதில் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த மேங்கோ கஸ்டர்ட் மேலே நாம வந்து டூட்டி ஃப்ரூட்டி ஸோ நிறைய இது மேலே ஃபுல்லாக கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறமா நட்ஸ் வந்து நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸ் பண்ணி. ஸோ அதுவும் இதில் போட்டுட்டு, ஸோ நான் இங்கே வந்து ஒண்டர் கேக் வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதில் வந்து சாக்லேட் ஃப்ளேவர் தான் எடுத்துக்கிறேன். ஸோ அதையும் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அடுக்கி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு ஃப்ளேவர் எடுத்துக்கிறேன். ஒன்று சாக்லேட், ஒன்று வந்து டியூட் சாக்லேட் எடுத்திருக்கேன். ஸோ ஆரஞ்சு உள்ளது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆரஞ்சு வித் சாக்லேட் உள்ளது தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்க அழகாக இருக்க மாதிரி டேஸ்ட் வைஸும் ரொம்ப எம்மியாக இருக்கும். ஸோ குட்டீஸ்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ்வளோதான். பேலன்ஸ் இருக்க அந்த கஸ்டர்டை இது மேலே அப்படியே ஃபுல்லாக இது பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது மேலே ஃபைனலாக நம்ம டூட்டி ஃப்ரூட்டி ஸோ ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸு. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய bread cake caramel pudding so ready ஆகிடுச்சு, மேங்கோ புட்டிங். ஸோ நான் வந்து இதில் ஜெல்லி வந்து மேலே சர்வ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பிஸ்தாச்சியோ போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், மாஷா அல்லாஹ் நம்மளுடைய vlog வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து நோம்பு கஞ்சியும் சமோசாவும் கொடுத்து விட்டாச்சு. ஸோ மாஷா அல்லாஹ் சூப்பராக இருக்குது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே இந்த vlog வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு என்ஜாய்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச வகையில் ஸோ நிறைய ரெசிபிஸ் சூப்பராக செஞ்சுருக்கோம். ஸோ நம்ம ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ மாஷா அல்லாஹ் ரொம்ப அருமையாக நம்மளுடைய கடப்பாசி பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குண்டு. ஸோ மாஷா அல்லாஹ் நம்ம செஞ்ச மேங்கோ புட்டிங்கும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog ரொம்பவே என்ஜாய்ஃபுல்லாக இருந்திருக்கும். சின்னதாக லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நிறையா வரும். Utterly Butterly Delicious kitchen in SHA MATBAKH. அடுத்த ஒரு நல்ல vlog-ஓட உங்களை வந்து மீட் பண்ணுறது வரையும் signing off Shega. Thanks for watching my video. Take bye.
Muhammad से वफा, मोहम्मद नबीना, ये जहां चीज है क्या, मिन नूर अतीना, मिन मक्का हबीबी नूर सताल मदीना।